அந்த நல்ல குணங்கள் நற்குணங்கள் எப்படி வரும்? நம்ம வேதசாஸ்திரங்கள்ல நிறைய காரியங்கள் செய்யணும், நல்ல ஆச்சாரங்கள் இருக்கணும், அனுஷ்டானங்கள் இருக்கணும். அதுதான் கொஞ்சம் கொஞ்சமா இல்லைன்னா மனசு ரொம்ப நல்லா இருந்தா தான் சீலம் வரும்.
வையகம் போற்றும் உத்தமருக்கு வைகாசி அனுஷ ஜெயந்தி உற்சவ். Aum Sri Maha Periyava Saranam. காஞ்சி மகா சுவாமிகளின் நூற்றி முப்பத்தி ஓராவது ஜெயந்தி உற்சவம் மேற்கு சைதாப்பேட்டை பாசன் நகர் ஓம் ஸ்ரீ மகாபெரிவா சத்சங்கம் ட்ரஸ்ட் வளாகத்தில் வைகாசி பதினொன்று மே இருபத்தி நான்காம் தேதி வெகு சிறப்பாக நடைபெற ஏற்பாடாகியுள்ளது. அன்று காலை ஆறு மணிக்கு கோபூஜை, கணபதி ஹோமத்துடன் விழா துவங்குகிறது. மகாபெரியவரின் அனுஷ ஜென்ம தினத்தை ஒட்டி ஆயுஷ்ய ஹோமம், ஆவஹந்தி ஹோமமும் தொடர்ந்து ஏகாதச ருத்ர பாராயணம், ஹோமம், அபிஷேகம் ஆகியவைகள் நடைபெறும். அபிஷேக அலங்காரத்திற்கு பின் பெரியவரின் உற்சவ திருமேனிக்கு நூற்றி முப்பத்தோரு எண்ணிக்கையில் காமாட்சி பெரியவா உருவம் பொறித்த வெள்ளி காசினால் சிறப்பு அர்ச்சனை செய்விக்கப்படுகிறது. ஜெயந்தியை முன்னிட்டு சுபாசினி கன்யா வடுக பூஜைகளும் நிகழ்ச்சிகளின் நிறைவில் சுமார் மதியம் பன்னிரண்டு மணி அளவில் பக்தர்களுக்கு இனிப்பு வகைகளுடன் சித்ரா அன்னங்களும் வழங்கப்பட உள்ளது. மாலை நிகழ்வாக சௌந்தரிய லகரி, தேவி மகாத்மிய ஸ்துதி பாராயணங்கள் மாதர் குழுவினரால் நடத்தப்படும். அனைவரும் கலந்து கொள்ள வேண்டிய முக்கிய உற்சவமாகும். மாதாந்திர அனுஷ பூஜைகளில் பங்கேற்க தவறியவர்கள் அவசியம் ஜெயந்தி உற்சவத்திற்கு வருகை தரவும். ஜெயந்தி ஹோமங்கள் பூஜைகளில் பங்கேற்க பெயர், நட்சத்திர, கோத்திர விவரங்களை முன்னதாகவே ஏஎஸ்எம்பிஎஸ் ஆப்பின் மூலம் பதிவு செய்து கொள்ளவும். மேலும் இந்த ஜெயந்தி உற்சவத்தில் மட்டும் பெரிவா அபிமானிகள் பிரத்யேகமாகவும் கலந்து கொள்ளலாம். ஜெயந்தி உற்சவம் நடைபெறும் இத்தருணத்தில் Aum Sri Maha Periyava Saranam என்ற நாம ஜபத்தை தினசரி ஒரு கோடி எண்ணிக்கையில் செய்வதற்கு சங்கல்பித்துக் கொண்டு சங்கிலி தொடராக இந்த சத்காரியம் அமையவும், ட்ரஸ்ட் மேற்கொண்டுள்ள ஸ்ரீ மகாபெரிவா குடில் அமைவதற்கான கைங்கரியத்தில் மேலும் ஊக்கமுடன் செயல்பட ஆதரவு தரவும் வேண்டுகிறோம். பெரிவா கடாட்சம் பரிபூரணம்.